Sir, இன்னைக்கு 8 மணி விவாதத்துக்கு கெஸ்ட் எல்லாம் ரெடியா சார்?
ரெடி தான். இதுதான் உங்க முதல் விவாத நிகழ்ச்சி. ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பா நல்லா பண்றேன் சார். நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிருக்கேன்.
நீங்க என்ன ஹோம்ஒர்க் பண்ணாலும் ஒரு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
எதுல சார்?
திமுகவுக்கு முட்டு கொடுக்க நடுநிலைன்னு சொல்லிக்கிட்டு எல்லா விவாத நிகழ்ச்சிக்கும் யாராவது ஒருத்தர் வருவாரு. அவரை ஹேண்டில் பண்றது தான் பெரிய சேலஞ்ச்.
தெரியும் சார், நிறைய விவாத நிகழ்ச்சி பார்த்திருக்கேன். அடுத்தவங்கள பேச விடாம கூச்சல் போடுறது, தப்பான தகவல்களை சொல்றது, பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றது, தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்றது, அந்த மாதிரி ஆளுங்க தானே சார்?
அவங்களே தான். நேரடி திமுக கட்சிக்காரங்களை கூட ஹேண்டில் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆளுங்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஏன் சார் அளவுக்கு மீறி முட்டு கொடுக்குறாங்க?
அவங்க வாங்குற 200 ரூபாய்க்கு முட்டு கொடுத்து தானே ஆகணும். இல்லைன்னா வருமானம் போயிடும்ல.
வரட்டும் சார், இன்னைக்கு அவங்கள நானானு பாக்குறேன். இன்னைக்கு பேச போற விவாத தலைப்பு சம்பந்தமா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரோட அறிக்கை கையில இருக்கு. அந்த 200 ரூபாய்க்கு முட்டு கொடுக்கிற ஆளுங்க என்னதான் பேசினாலும் அதுக்கான பதில் அதுல தெளிவா இருக்கு. So no problem.
That's good. All the best.
Thank you sir.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.